Okay.
நம்மளோட இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறோம். வாலில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன க்ரூ காடிஸ்லாம் கொடுத்து வால் ப்ரொஜெக்ட் பண்ணி பார்டர்ஸ் எல்லாம் கொடுத்து எலிவேஷன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறோம். வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 18க்கு 10 கார் பார்க்கிங் வந்துடுது. வித் எம்எஸ் கேட்டோட இந்த வீடு வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்துடுது. கார் பார்க்கிங் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கார் பார்க்கிங் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எலிகென்ட்டான வால் டைல்ஸு, ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா 16x10ல் அழகான ஒரு லிவிங் ரூமு 4x2 tiles வந்து லே பண்ணியிருக்கு. வீட்டினுடைய இன்டீரியர், அதாவது உள்ள இன்சைடு வந்து பார்த்தீங்கன்னா 2 கோட்டு வந்து பட்டி பார்த்து ஒரு கோட்டு ப்ரைமர் அடிச்சு 2 கோட்டு கலர் ஃபினிஷ் பண்ணி நீட்டாக வந்து லிவிங் ரூம் வந்து உள்ளே போனீங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சனில் வந்து நல்லா அழகான வால் டைல்ஸு, டேபிள் டாப்லாம் கிரானைட் போட்டு எந்தெந்த இடத்துலலாம் செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாம் கொடுக்கணுமோ செல்ஃப் ப்ரொவிஷன் கொடுத்து லாஃப்டெல்லாம் கொடுத்து நீட்டாக வந்து கிச்சன் வந்து அழகாக பண்ணியிருக்கு. கிச்சனுடைய ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாஸ்டர் பெட்ரூம் வந்தது 16க்கு 10 சைஸில். இந்த 16க்கு 10 மாஸ்டர் பெட்ரூம்லேயும் அதே மாதிரி 4x2 tiles லே பண்ணியிருக்கு. உங்களுக்கு இன்டீரியர் எல்லாம் நல்லா அழகான பெயிண்ட் பண்ணியிருக்கு. லாஃப்ட் எல்லாமே உள்ள ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டெக்கில் எல்லாமே சானிடரிஸ் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கோம். ஏதாவது வாட்டரை வந்து உங்களுக்கு அடைக்காமல் இருக்கு, உப்பு படியாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து யூபிவிசி பிவிசியில் வந்து நம்ம வந்து சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். பாரிவேர் உங்களுக்கு சானிடரி ஃபிட்டிங்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து உங்களுக்கு இந்த பெட்ரூமுக்கு வந்துடுது. மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா ஸ்மால் பெட்ரூம் 10x10ல் வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துருக்கோம். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் எல்லாமே இதுக்குள்ளே கொடுத்துருக்கோம். ஸோ வீட்டுக்குள்ளே பெயிண்டிங்கு, விண்டோஸு எல்லாமே வந்து நல்லா ஒரு நீட்டாக பிளான் பண்ணி நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிருக்கு. சுவிட்சஸ்ஸு, அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸு, ப்ளம்பிங் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஐஎஸ்ஐ பிராண்டடில் வந்து யூஸ் பண்ணியிருக்கு. இந்த வீட்டிலேருந்து வெளியே வந்து பேக் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஜி சம்பு வந்து 6000 லிட்டரில் வந்து போட்டிருக்கு. அதே மாதிரி வந்து செப்டிக் டேங்க் வந்து போட்டிருக்கு. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கு. ஸ்டேர்கேஸ் கடியாலே வந்து நீங்கள் அவுட் சைடு போயிட்டு வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி அவுட்டர் டாய்லெட் வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்கு. படிக்கட்டு வழியாக மேலே ஏறி போனீங்கன்னா ஓப்பன் டெரஸ். ஓப்பன் டெரஸ் ஏரியாவில் வந்து உங்களுக்கு 1000 லிட்டர் சிண்டெக்ஸ் டேங்க் வந்துரு. கீழே என்ன பில்டப் பண்ணிக்கணுமோ அதே மாதிரி இன்னொரு போர்ஷன் நீங்கள் வந்து ஃபியூச்சரில் இந்த வீட்டில் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராயல் கார்டன் லேஅவுட்டுக்குள்ளே வந்து எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் கனெக்ஷன், பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. பக்கத்தில் நட்சத்திரா கார்டன், ஓரைக்கால் வளையம், செட்டி வளையம், குரும்ப வளையம், இந்த ஊர் எல்லாமே இருக்குது. மோர் தென் ஒரு 1500 வீடுக்கு மேலே இந்த ஏரியாவில் வந்து இருக்குது. ஸோ பாதுகாப்பான இடத்துல இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. பியூர் செம்மண்ணில் இந்த லேண்டில் வந்து இந்த வீடு கட்டியிருக்கு. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் விரிசல் எல்லாம் எதுவுமே வராது.
கம்ப்ளீட் பீம் பில்லர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி ஃபியூச்சரில் நீங்கள் இன்னொரு போர்ஷன் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீடு வந்து பிளான் பண்ணியிருக்கு. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 49 லட்ச ரூபா. இதுக்கு பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43-44 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் லோன் வந்து புஷ் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். இதுக்கு வந்து நீங்கள் மாடலர் இன்டீரியர் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம். ஸோ இந்த வீட்டில் வந்து போர்வெல் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இருக்கவே இருக்காது, வீட்டிலேயே போர்வெல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு போர்வெல் வந்து நம்ம வீட்டிலேயே பேக்கேஜாக கொடுத்துட்றோம். இந்த வீட்டுக்கு காம்பவுண்ட் வாலும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த வீட்டினுடைய விலை வந்து 49 லட்ச ரூபா. 3 ஃபேஸ் எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டியோட அப்ரூவலோட இந்த வீடு வந்து சேலுக்கு ரெடியாக இருக்குது. சத்தி ரோடு வந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் தான். கோயில்பாளையம் டு கருவலூர் ரோடு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான். ஸோ பக்கத்தில் பஸ் ஸ்டாப்பு, வீடு எல்லாமே இருக்குது. சேஃப்டியான இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக வந்து நம்ம பர்சன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது, பிளானு எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உடனடியாக குடியேறுற மாதிரி கோயில்பாளையம் சரவணம்பட்டியிலிருந்து கோயில்பாளையம் குரும்புபாளையம் நியரஸ்ட்டில் வீடு பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு இமீடியட்டாக சேலுக்கு இருக்குது. கால் பண்ணிவிட்டு இன்றைக்கே வந்து விசிட் பண்ணுங்கள். நன்றி.